யமுனா, நீ வாயை மூடிட்டு வா. தயவு செஞ்சு வாயை மூடிட்டு வா, அது போதும்.
நான் வாயை மூடிட்டு தானே வந்தேன், நீ தான் என்ன பேச வச்ச. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நீ எதுக்கு அழுதுட்டு வர? எனக்கு இத பார்க்க எவ்வளவு கடுப்பா இருக்கும்.
நான் என்னடி பண்ண? சும்மா தப்பு தப்பா எதையாவது புரிஞ்சுக்கிட்டு ஒளறி கொட்டிட்டு வராத.
நான் ஒன்னும் ஒளறி கொட்டல, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். இரு, எல்லாத்தையும் விஜய் மாமா கிட்ட சொல்றேன், அப்ப தெரியும் உன் மேல தப்பு இருக்கா இல்லையான்னு. எதுக்கு இன்னும் நல்லவ மாதிரியே நடிக்கிற? அதான் பெரிய பெரிய முடிவெல்லாம் எடுத்துட்டு நிவினுக்கு நம்பிக்கை கொடுத்து வச்சிருக்கல்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் விஜய் மாமா கிட்ட மறைச்சிட்டு இருக்க? பாவம் விஜய் மாமா, அவரும் எதுக்கு என்ன மாதிரி தேவையில்லாம நம்பிக்கையை வளர்த்துட்டு இருக்கணும்? இப்பவே சொல்லிட்டா மூவ் ஆன் பண்ண அவருக்கும் வசதியா இருக்கும்ல.
ஏய், வாயை மூடுறியா? நிவினுக்கு நான் நம்பிக்கை கொடுத்தேன்னு உனக்கு தெரியுமா? இவ்ளோ அசிங்கமா பேசுற நீ.
நீ நம்பிக்கை கொடுக்காம தான் தோ இப்ப உன்னை தேடி வந்து உன்கிட்ட பேசிட்டு இருந்தாரா?
ஏய், ஓ.